அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் மதுரையில நடக்கிற சண்டே மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது ஞாயிற்றுக்கிழமை காலையில வைகை ஆத்துக்கு அருகிலே பாத்தீங்கன்னா மீனாட்சி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், அதாவது மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் கிட்ட நடக்கிறது. இன்னைக்கு வந்து இந்த சண்டே மார்க்கெட்ல, அதாவது சந்தையில என்னென்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். நிறைய கோழிகள், நாய்க்குட்டிகள், அது போக வளர்ப்பு பிராணிகள், செல்ல பிராணிகள் நிறைய வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. என்ன ரேட்டு வருது, என்ன ரேட் இருந்து ஸ்டார்டிங் வருது, என்ன இதுன்னு பார்த்துடலாம். அப்படியே முடிஞ்சா அவங்க கான்டாக்ட் நம்பரும் கேட்டு போட்டுருவோம். அவங்க வந்து நேரடியாக கான்டாக்ட் பண்ணிட்டு தெளிவாக பார்த்து வாங்கிக்கிங்க. ஓகே, அப்படியே நம்ம பதிவு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க பதிவு.
Welcome to Tamil Singam channel.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா கூண்டு வச்சிருக்காங்க. அது போ அவங்களுக்கு இல்லையா, அது போக பப்பீஸா?
அவங்களுக்கு கப்பீஸ் கப்பீஸ் பூரா கப்பீஸ் மட்டும் தானா?
பப்பீஸ் இல்லை, கப்பீஸ். கப்பீஸ் எல்லாமே இப்போ கப்பீஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே இம்போர்ட்டடா இல்லை நார்மலா?
ஆனால் இம்போர்ட்டட் நம்ம ஃபார்மில் ப்ரீட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஃபார்ம் வந்து வாவிட மருதூர்ல இருக்கு.
பாம்பு.
அலங்காநல்லூர் சைடு வாவிட மருதூர்ல இருக்கு.
சரி
நம்ம வந்து ஃப்ளோரான், ஃபைட்ரு, பீட்டா இது எல்லாமே அண்ணன மாதிரி வாங்கி எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறோம், இம்போர்ட்டும் பண்ணுறோம்.
சரி,
நம்மள்ட்ட கப்பி பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் ஒயிட், மாஸ்கோ ப்ளூ, கம்போடு கம்போ கொய் கப்பி, கொய் டம்போயர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஸ்கர் பிரானா, எதுனாலும் சரி அரவணா, ஃப்ளோரான் எல்லாமே இம்போர்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணி தருவோம்.
என்ன?
அது மட்டும் இல்லாமல் எல்லா ஃபீடுமே எப்படின்னா வினிகரில், மைக்ரோ வாம், கிரெண்டல் வாம், வினிகரில், டாஃப்னியா, ஆர்டிமியா இது எல்லாமே நம்ம சேலும் பண்ணுறோம்.
சரி சரி,
ஃப்ரீஸ் பண்ணி சேல் பண்ணுறோம், லைவாகவும் கொடுத்து விட்டுருக்கோம். நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கேட்டாங்கன்னா அந்த மாதிரி என்னென்ன அந்த மாதிரி தாராளமாக வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி வாங்கிக்கலாம், அந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
உங்களை
பிறந்த
சரி ஓகே,
கான்டாக்ட் பண்ற நம்பரு
அறுபத்தி மூணு எழுவத்தொம்போது எழுபத்தஞ்சு அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தேழு. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்குது.
டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கா?
நம்ம ஃபார்ம் வந்து டைரெக்டாக வந்து விசிட் பண்ணி நம்மள்ட்ட மீன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபார்ம் வந்து மதுரை அலங்காநல்லூர் சைடு வாவிடை மருதூர்ல இருக்கு.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே, உங்க நேம் சொல்லவே இல்லை.
என் பேர் அமிர்தராஜ்.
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 என் பேர் அமிர்தராஜ்.
ஓகே, ரொம்ப
ஃபார்ம் பேர் வந்து ஓகே மச்சி பெட்ஸ் ஃபார்ம்.
ஓகே மச்சி,
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே மச்சி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாரும் சேர்ந்து ஆரம்பிச்சது, அதனால அப்படி இது
ஓகே மச்சி. சரி சரி,
வார வாரம் இந்த சந்தைக்கு வந்துடுறீங்களா?
இல்லைண்ணா, இன்னைக்கு தான் முதல் வாட்டி வர்றேன், ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம்லயே நம்ம இதுல வந்துருச்சு.
முன்னாடி வந்தாங்கன்னா புறா எதனாலும் விற்போம். இப்போ ஃபார்ம் ஆரம்பிச்சதுனால இப்போ மீன் நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி.
அப்படியே பார்த்தோம்னா இங்க நிறைய கூண்டுகள் எல்லாமே விற்பனை கொண்டாந்துருக்காங்க. நல்லா சைஸ் வரையா பேரம் பேசி நல்லா தெளிவான கூண்டுகள் வாங்கிக்கலாம். அதாவது பேர்ட்ஸ் வச்சிருக்காங்க நிறையா. காக்டைல் காக்டைலே ரெண்டு மூணு கலர் வச்சிருக்காங்க. ஆள் வெளியே போயிட்டாங்களாட்டு இருக்கு. அப்படியே நம்ம இதில் வந்தோம்னா கப்பீஸ். அப்படியே கொஞ்சம் நான்
இப்படி வந்துருங்க ஐயா,
இருங்க இருங்க, நான்
இப்படி வந்துருங்க.
அண்ணா, உங்க நேம் அறிமுகப்படுத்திங்க.
இளையராஜா,
எங்க இருந்து வர்றீங்க?
இளையராஜா
செல்லூர், மதுரை.
செல்லூர். வாரம் வாரம் நீங்க இந்த சந்தைக்கு வந்துருவீங்களா?
ஆமாம், வந்து
இப்ப நம்ம கிட்ட என்னென்ன பீஸ்ல என்னென்ன பீஸ்லாம் இருக்குல்ல?
மேக்ஸிமம் வந்து வாஸ்து மீன் ஃப்ளோரான் மட்டும்தான் அதிகம்.
ஆ
மற்றபடி எல்லாமே ஃபைட்ரு, கோல்டு ஃபிஷ்ஷு எல்லாமே இருக்கும்.
அவங்க பார்த்துட்டு இருக்கிறது என்ன?
ஃப்ளோரான்
கேஎம்எல் ஃப்ளோரான்
ஓகே ஓகே. என்ன பிரைஸ் வருதுண்ணா அது?
கேஎம்எல் ஃப்ளோரான்
த்ரீ ஃபிஃப்டி வரும்.
த்ரீ ஃபிஃப்டி வருது.
த்ரீ ஃபிஃப்டியா?
கேட்டிருக்காங்க அப்போ.
ஆமாம்,
என்னங்க சொல்றீங்க? த்ரீ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி சொல்றீங்க ஹோல்சேல்
நம்ம ஹோல்சேல் ஹோல்சேல் வியாபாரி தான்.
மார்க்கெட்ல என்ன ரேட்டு போயிட்டு இருக்கீங்க?
சேல்ஸ்.
மார்க்கெட்டில் தௌசண்ட் வரைக்கும் போகும்.
தௌசண்ட் வரைக்கும் போயிட்டு இருக்குதா?
இந்த நம்ம த்ரீ ஃபிஃப்டி கொடுக்குற சைஸு தௌசண்ட் வரைக்கும் போகும்.
ஆச்சரியமா இருக்குது.
இதுலயே வந்து
இதுலயே வந்து வேற மாதிரி கிராஸ் மாதிரி இருந்தா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. பாக்குறதுக்கு அதே மாதிரி இருக்கும்.
கிராஸ் பிரீடு கிடையாது.
இல்ல
ஆமாம் ஆமாம். இல்லை, அது வந்து எஸ்ஆர்டி கேஎம்எல் வெரைட்டிஸ் இருக்குல்ல, வெரைட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்.
ஆ ஆ
இப்போ அரோனாலேயே வந்து என்னென்ன கலர் வச்சிருக்கீங்க?
அரோனா இல்லை, இது ஃப்ளோரான்.
ஃப்ளோரான் ஃப்ளோரான்ல என்னென்ன கலர்ல வச்சிருக்கீங்க?
ரெட்டு, ப்ளூ, எல்லோ.
ஆ ஆ இது எல்லோ ஷேடு, நல்லா ஹெட்டு ஜம்முன்னு இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா அது எல்லோ சைடு. ஆமாம், இது வந்து
அது
அது வந்து கேஎம்எல் எஸ்ஆர்டி.
சரி ஓகே. அரோனா கிடைக்குமா உங்ககிட்ட?
பார்த்து
ஏன்னா
ஃபைட்டர்ஸ்லாம் இருக்க மாட்டிருக்கு.
அரோனா இல்லை, ஃபைட்டர்ஸ் இருக்கு.
ஃபைட் இருக்கு, அரோனா இல்லை. ஆனா சரி ஓகே.
அரோனா கிடையாது.
இதுல ஃபைட்டர்லாம் என்ன ரேட்டு வருங்க?
முந்நூற்றம்பது ஃபைட்டர் மேக்ஸிமம் வந்து வெளியில வாங்கினீங்கன்னா நூறு நூற்றம்பது வரும். நம்மகிட்ட வந்து ஐம்பதுலேருந்து நூறுரூவா வரைக்கும் தான் அதிகம்.
ஐம்பது ரூபால இருந்து
ஐம்பது ரூபாயில இருந்து.
பெரிய சைஸே நம்மகிட்ட நூறுரூவா.
இதை நீங்க கவர் பண்ணிருக்கீங்களா? என்ன நேரம், எத்தனை மணி நேரம் அது கவர் டாக் பிடிக்கும்?
மேக்ஸிமம் வந்து இது லோக்கல்னால கம்மியாக பண்ணியிருக்கோம் நாங்கள். வெளியில போகும்போது வந்து ஃபுல்லாக நம்ம ஆக்சிஜன் கேஸ் கேர் கேஸ் பண்ணணும்னா சப்ளை உண்டு.
நீங்களும் டெலிவரி சப்ளை உண்டு. ஓகே ஓகே.
சரி ஓகே, ரொம்ப நன்றி. உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
Sellur nine five eight five five seven two five seven two. இல்லை, இது மட்டும்தான் இருக்கு.
Five seven two five seven two. சரி ஓகே.
முடிஞ்சிருச்சு எல்லாம்.
அண்ணா, அவங்க நேம் சொல்லுங்கண்ணா.
என்னோட பேர் சிவா.
சுதா. இப்ப வந்து நீங்க இந்த வாங்கியிருக்கிறீங்களா?
ஆமா
அது என்ன
இப்போ ஃப்ளோரன் வாங்கியிருக்கீங்க, அப்படியே கொஞ்சம் தூக்கி காட்ட முடியுங்களா?
ஆமா,
ரெண்டு வாங்கியிருக்கீங்களா?
ஆளுக்கு ஒன்று ஒன்று. ஆமா,
ஆளுக்கு ஒண்ணு வாங்கியிருக்கிறீங்க?
ஆ ஆளுக்கு ஒன்று வாங்கியிருக்கீங்க. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
இவங்க த்ரீ ஃபிஃப்டி சொன்னாங்க.
ஆ
இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாங்க. த்ரீ ஹண்ட்ரடுக்கு ஃபைனலாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
எனக்கு இதுலயே இப்ப அருள்லயே வேற மாதிரி எல்லாம் இருக்கு.
ஃபைனல் ஃப்ளோரான்.
இதுல ஒரிஜினல் தானே உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, நம்ம ஏற்கனவே நான் வீக்லி டே வந்துகிட்டு இருப்பேன் இங்கே. சண்டே ஆனால் காலையில இருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் இங்கே தான் எனக்கு ஸ்பெண்ட் பண்ணுவேன் டைம்.
ஓ நல்ல என்டர்டைன்மெண்ட்
சூப்பர் சூப்பர்
கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
மாதிரி.
பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவேன்.
சரி சரி ஆ சரி,
லாஸ்ட் வீக் என் குழந்தைய கூப்பிட்டு வந்தேன். இந்த வாரம் என் ஒய்ஃபு வந்துட்டு ஃபிஷ் வாங்கிட்டு இந்த பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இப்படியே போறது தான் இதா இருக்கு.
மைண்ட் நல்லா ரிலாக்ஸ் ஆயிரும், வாக்கிங் போன மாதிரி இருக்கும். சரி
ஆமா, சண்டே ஒரு நாள் இந்த மாதிரி தான் நம்ம ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர் சூப்பர். அப்ப
மார்னிங் எப்பவுமே விடுங்க.
ஆமா,
இப்படித்தான் இருக்கணுங்க.
சரி ஓகே. இந்த சந்தையை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
இந்த சந்தையை பத்தினா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு இங்க இந்த நம்ம இங்க ஞாயிற்றுக்கிழமை சந்தைன்னு ஒண்ணு இருந்துச்சு.
சரி.
அங்க வந்து இந்த அளவுக்கு ப்ரைசிங் பண்ணுவாங்களான்றதெல்லாம் தெரியல.
ஆ
இவங்க நிறைய பேர் ஓன் ப்ரீடிங் பண்றாங்க. ஓன் ப்ரீட் பண்ணி மலிவான விலையில கொடுக்குறாங்க.
சரி
இதை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கும் இந்த மாதிரி ப்ரீட் பண்ணி இது பண்ணும் அப்படின்றது ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது.
இதே பிரீடை நீங்க மார்க்கெட்ல கேட்டிருப்பீங்களா?
ஆமா, இது இது கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
அது என்ன பிரைஸ் போயிட்டு இருக்குங்க?
இப்ப நம்ம இந்தியா மார்ட் வெப்சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கு.
ஆ
இது நான் இங்க வந்து பார்த்தேன், சரி லாஸ்ட் வீக் வந்து கிடைக்கல.
ஆ
இந்த வாரம் நல்லா ஹம்போட இருந்துச்சு, எடுத்துட்டோம்.
இது சிங்கிள் பீஸா தான் விடணுமா?
ஆமா, இது தனியா தொட்டில விட்டீங்கன்னா நல்லா இருக்கும், ஆக்டிவா இருக்கும்.
தனியா? ஆ
நம்ம கையெல்லாம் வச்சு மூவ் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஐடி ஓகே. உங்க நேம் சொல்லவே இல்லை.
என்னோட பேர் மோனிகா, அவங்க பேர் சிவா.
சிவா.
ஓகே, ரொம்ப நன்றிக்கா. ரொம்ப ரொம்ப.
Thank you.
அப்படியே பார்த்தோம்னா நம்ம மதுரையிலிருந்து சண்டே மார்க்கெட்ல தருமபுரியில இருந்து கொண்டாந்துருக்காங்க. கிட்டத்தட்ட வாத்து குஞ்சு எல்லா ரகத்துலயும் கொண்டாந்துருப்பாங்க. அப்படியே அண்ணன் கிட்ட கேட்போம் என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு.
இருக்கு வாத்துகள் எல்லாமே இருக்கு.
பெரிய சைஸ் வாத்துகள், வான்கோழி, கறிக்கோழி,
அப்படியே உள்ள போலாம்.
நஞ்சிச்சிப்பா நஞ்சிச்சு.
இதுல எத்தனை நாள் குஞ்சுங்க?
இதெல்லாம் ஒரு மாதத்துக்கு குஞ்சுங்கண்ணா.
அப்படியே மைக்க மாட்டேங்கிறோம், அதுக்கப்புறம் பேசிக்கலாம். தம்பி இப்ப வாங்கியிருக்க அப்படிங்களா?
ஆமாங்கண்ணா.
எத்தனை குஞ்சு வாங்கியிருக்க அப்படிங்க?
ரெண்டுங்க ஒரு ஜோடிங்க.
ரெண்டு வாத்து குஞ்சு,
அப்படியே தலையெல்லாம் கட்டி கொடுப்பீங்களா இருக்கு.
ஆமாங்க.
ரெண்டு வாத்து குஞ்சு வாங்கியிருக்காங்க. அது போக நிறைய வாத்துக்கள் கீழே நிறைய இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. அவர்கிட்ட டீட்டெயில் கேட்கலாம். அதுக்குள்ள பார்த்துட்டு பேசிட்டு இருக்காரு. பெரிய பெரிய வான்கோழி, கறிக்கோழி முதற்கொண்டு எல்லாமே நிறைய வச்சிருக்காங்க.
பொண்ணு வரணும் பின்னாடி போய்.
அண்ணா வணக்கம்.
இப்படி வந்துருங்க அண்ணா வணக்கம்.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
உங்க பேர் சொல்லுங்க.
சேகர்ண்ணா, தருமபுரிங்க.
எங்க இருந்து வர்றீங்க? தருமபுரி. வாரம் வாரம் வந்துருவீங்களா இங்க?
ஆமாங்கண்ணா.
சரி சரி. இப்ப நம்ம கிட்ட என்னென்ன கோழிகள் இருக்குங்க?
பேன்சி கோழி இருக்குண்ணா, கின்னி கோழி இருக்கு, வான் கோழி இருக்கு, கருங்கோழி, நாட்டு வாத்து, பங்களா வாத்து.
அந்த ஃபேன்சி கோழி ஒன்று இருக்க பார்க்கலாம்.
இல்ல இல்ல வெளியே எடுக்க வேணாங்க, அப்படியே டீட்டெயில் ரேட் மட்டும் சொல்லிருங்க.
அப்படியே ரேட் சொல்லுங்க.
இது நானூற்றம்பது ரூபாங்கண்ணா ஜோடி.
ஜோடி நானூத்தி ஐம்பது ரூபா.
இதுல பெருசு இருக்குங்கண்ணா, ஐநூறுரூவாயில அந்தாட்டு இருக்கு.
வான்கோழி இருங்க, போலீஸ் கேப்பா
அது கிண்ணி கோழிங்களா?
ஆமாங்கண்ணா, கின்னி கோழி.
இது என்ன ஜோ என்ன ரேட் வருதுங்களா?
பெருசு.
இது நானூற்றம்பதுண்ணா சின்னது.
நானூத்தம்பதுங்க.
இதுல மீடியம் சைஸ் இருக்கு, ஐநூறுரூவாயில ஜோடி.
இது ஜோடி பிரிச்சு கொடுத்துருவீங்களா?
ஜோடி இது ரெண்டு ரெண்டு பொட்டை சேவல்.
சரி சரி. இது அப்படின்னா கறிக்கோழி.
அது கருங்கோழி முந்நூற்றம்பது ரூபாண்ணா ஜோடி.
இது உங்க ஜோடி முந்நூற்றம்பது.
முந்நூற்றம்பதுங்க.
இது நாட்டு வாத்துங்களா?
ஆமாங்க, நாட்டு வாத்துங்க.
இது என்ன ரேட்டுங்க?
நானூறுரூவான்னு போடுதுங்கண்ணா ஜோடி, நானூறுரூவா.
எல்லாமே முந்நூற்றம்பது நானூறுரூவா அந்த ரேஞ்சில் தான்.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
பெரிய சைஸ் வான்கோழி வச்சிருக்கீங்க, அதெல்லாம் எப்படிங்க?
அது ஆயிரத்தி எட்நூறுவாங்கண்ணா ஒன்று, ஒரு பீஸ் ஆயிரத்தி எட்நூறுரூவா.
ஒரு பீஸ்.
ஆமாம், நாலு கிலோ அஞ்சு கிலோ வரும்.
நாலு கிலோ அஞ்சு கிலோ.
ஆயிரத்தி எட்நூறுரூவா.
கறிக்கோழி, கருங்கோழி ஆயிரத்தி இரநூறு ஜோடி.
கறிக்கோழி பெருசு ஆயிரத்தி இரநூறுண்ணா ஜோடி.
அதுலயே ஒயிட் ஒன்று இருக்கு பாருங்க.
ஆ, ஒயிட் பொட்டைங்க.
போட்டேன்.
ஆ
சரி ஓகே. இந்த மாதிரி வேணா டெலிவரி பண்ணுவீங்களா?
ஆண்ணா, எத்தனை கோழி கேட்டாலும் அதுக்கு தகுந்தபடி டெலிவரி பண்ணிடுவோங்கண்ணா.
எந்தெந்த ஏரியாவுக்கு டெலிவரி பண்ணுவீங்க?
அது தமிழ்நாடு முழுசும் எங்கனாலும் கொண்டு போய் கொடுப்போங்கண்ணா. அதில் ஒன்றும் இல்லை.
எங்க வேணா, அதாவது மினிமம் இத்தனை வாங்கினா தான் டெலிவரிங்கிற மாதிரி இருக்கா?
ஐம்பது ஐம்பது கோழி ஆ மீடியம் ஐம்பது.
மினிமம் ஐம்பது. சரி ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு தொண்ணூத்தஞ்சு அறுபத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு.
பேருங்க?
சேகருங்க.
சேகர். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.
அது போக சந்தைக்குள்ள பாத்தீங்கன்னா அடாடா விதவிதமா நிறைய கோழிகள், கறிக்கான கோழிகள் நிறைய கொண்டாந்துருக்காங்க. அப்படியே அதுவும் முடிஞ்சா கேட்டு பார்க்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இந்த கறிக்கான கோழி எல்லாம் என்ன ரேட் வரும் கிலோ?
கறிக்கடை கோழினா
கறி கறிக்கான கோழி.
இதா நாட்டுக்கோழி ஐநூறுரூவா வரும்.
ஆ நாட்டுக்கோழி ஐநூறுரூவா. சேவல் பெருவெட்டு சேவல்
கருவாட்டு சேவல் ஐநூறுரூவா வரும். பட்டா ஒன்றரை கிலோ சைஸ்னா நானூற்றம்பது ரூபா தான் வரும்.
பட்டா குஞ்சு. சரி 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 ஓகே.
வேணாம், அது கிடக்கு ரெண்டு ஓடட்டும்.
நிறைய கொண்டாந்துருக்காங்க சேவல். அதுவோ பொட்டுக்குட்டி. இங்க உள்ள வந்தோம்னா சேவல்கள் வந்து நிறைய வரத்து இருக்கு. ஆஹ் இந்த கூத்தாடி என்ன ரேட் வரும்? ரெண்டு ஐநூறு. வெயிட்டு
வெயிட்டு மூணு கிலோ.
மூணு கிலோ இருக்கும். ஆஹ் நீங்க எப்படி கட்டுத்தர வச்சிருக்கீங்களா? வளர்த்தி கொண்டாடுறீங்க. சரி, இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? எத்தனை உருப்படி இருக்கு கைவசம்? பத்து இருக்கு. என்னென்ன ரகத்துல என்னென்ன கலர்ல இருக்கும்?
செங்கருப்பு, மயில், வெள்ளா, வெள்ளா, கீரி, ஒன்றம், டைகர்.
ஆ இதெல்லாமே வச்சிருக்கீங்க. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்ல முடியுமா?
எண்பது பதினஞ்சு எழுபத்தாறு எண்பது இருபத்தொன்று.
எந்த ஏரியா நீங்க?
சிக்கந்தர் சார்.
சிக்கந்தர் சாவடி. சரி, ஓகே. அப்படி பார்த்தோம்னா பூத்தடியில நிறைய பிரீடு கொண்டாந்துருக்காங்க. அடுத்து பொட்டுக்குட்டி, மதுரைனாவே பொட்டுக்குட்டி நல்லா ஃபேமஸ். இது என்ன எட்டயபுரம் பொட்டுக்குட்டியா? ஆமாண்ணே, அப்படியே இருங்கண்ணே, மைக்கை மட்டும் மாட்டிக்கிறேன். இதுனே ஜிஎம் எட்டயபுரம் பொட்டுக்குட்டி பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. தம்பி வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வணக்கம்ண்ணே. சந்தைப்பேட்டைண்ணே, மதுரை.
சந்தப்பேட்டை.
ஆமா,
ஆஹ் இப்ப வந்து பொட்டுக்குட்டி கொண்டு வந்திருக்கீங்க. இதெல்லாம் எத்தனை மாசமான குட்டி?
ரெண்டு டு மூணு மாசம் குட்டிண்ணே.
ரெண்டு டு மூணு மாசம். மேய்ச்சல் தரத்தில் இருக்கு.
மேய்ச்சல் தரது
என்ன விலை வருமா?
அண்ணே. ஜோடி பன்னெண்டு ரூபா, அந்த ஒரு குட்டி ஏழு ரூபா.
ஒண்ணு ஒண்ணு வந்து ஏழு ரூபா ஆவரேஜ் ஆகும்.
ஆமா ஆமாண்ணே.
ஜோடி பன்னெண்டு ரூபா சொல்றாங்க. மூணு வட்டுக்கா வாங்கினா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
பதினேழு ரூபாண்ணா கொடுத்துடலாம்.
பதினேழுல கொடுக்கலாம். ஆஹ் இதுவே வந்து வேற இப்ப செம்பட்டு கொண்டாந்துருக்கீங்க, இதுல கருமரம் அந்த மாதிரி வேற கலர் இருக்கா?
வீட்டில் கிடக்குண்ணே. வீட்டில் மொத்தம் இருபது குட்டி கிடக்கு.
இருபது குட்டி இருக்கு. எல்லாமே மேய்ச்சல் தரம் தான்.
நல்லா மேய்ச்சல் தரேன்.
சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கனெக்ட் பண்ணிக்கலாமே.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
Nine three eight four four zero one four four one.
பேரு X Lakshmanan.
Lakshmanan. Lakshmanan. ஆ, Lakshmanan.
ஆஹ் Sikandar சாவடியில இருந்து வர்றீங்களா?
சந்தைப்பேட்டை, மூணு சாலைக்கிறது சந்தைப்பேட்டை.
சந்தப்பேட்டை அவருதான். சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அப்படியே பார்த்தோம்னா பொன்றம் வெடிவெள்ள சேர பொன்ற சேவல், மல்ல மஞ்சக்காலு, பசுப்பு மூக்கு, குருவி பூவோடு இருக்கு. தம்பி இது என்ன விலை வரும்?
ஒன்று தொள்ளாயிரம்.
ஒண்ணு தொள்ளாயிரம் ரூபாயா? ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம். ஆயிரத்தி தொள்ளாயிரம். சரி சரி. எத்தனை கிலோ வெயிட் இருக்கு தம்பி?
மூன்றரை கிலோ.
மூன்றரை கிலோ இருக்கு. வீட்டுல வளர்த்தி கொண்டாடுறீங்களா? சரி சரி. எத்தனை படிக்கிறீங்க? சிக்ஸ்த்து. பேரு?
பிரசன்னா வசந்தகுமார். பிரசன்னா வசந்தகுமார்.
பிரசன்ன வசந்தகுமார். சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அது போக செங்கருப்பு வச்சிருக்காங்க, நல்லா வெடிவெள்ள சேர்றது. இது என்ன ரேட் வரீங்க?
ரெண்டு இரநூறு.
ரெண்டு இரநூறு. ஓ ஓ ஓ ஓ ஓ மயில், சொட்ட கழுத்துல சேர்ற மயில், நல்லா மத்து பூவு, கால் மஞ்சள் காலில் சேருன்னு நினைக்கிறேன். ஆனா வணக்கம், இது என்ன விலைன்னா வரும் இந்த மயில் சேவல்?
மூணு ரூபா.
மூன்று ரூபா.
மூவாயிரம்.
மூவாயிரம். ஆஹ் இந்த மாதிரி சேவல் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணலாம் பண்ணலாம்.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
இப்போ ஒண்ணுதான் இருக்கு, இனிமே தான் வாங்கணும்.
இனிமேல் தான் வாங்கணும். வாரமெல்லாம் இந்த சந்தைக்கு வந்துருவீங்க ரெகுலரா, இங்க வந்தா வாங்கிக்கலாம். சரி, ஓகேண்ணா. அதுவும் சில்கி கரிக்கான கோழிகள் நிறைய வரத்து இருக்கு. பாருங்க, நிறைய சேவல்கள் பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தம்பி இது வீடியோ எடுத்துக்கலாமா? அப்படியே இந்தல வந்துருங்க, இருங்க. நல்ல பெருவற்றாக சந்தையிலே நல்ல பெரிய சைஸ் கோழி சேவல். தம்பி வணக்கம், நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
வணக்கம். நான் ஜெயந்திபுரம்.
ஜெயந்திபுரம். இப்ப வந்து கையில ஒரு சேவல் வச்சிருக்கீங்க, வெள்ளை வள்ளூரா?
ஆமாம்,
வெள்ளை வள்ளூர், பசுப்பு மூக்கு, குருவிப்பூ பிளஸ் கால் வந்து மஞ்சள் கால்ல சேர்றது. எத்தனை கிலோ வெயிட் இருக்குமா சராசரியா?
நாலு கிலோ இருக்கும்.
நாலு கிலோ. என்ன ரேட் சொல்றீங்க?
ஆறு ரூபா.
ஆறாயிரம் ரூபா. எத்தனை எத்தனை வயசு இருக்கும்?
ஒன்றரை வயசு.
ஒன்றரை வயசு தான் ஆகுது. நல்ல பெருவெட்டுறாகும். இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணலாம்.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
நாலு.
நாலு உருப்படி இருக்கா இதே சைஸ்ல? சரி ஓகே. உங்க நம்பர் தர முடியுமா இல்லை சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகே. அப்படியே பார்த்தோம்னா சேவல் வரத்து நிறையவே இருக்கு. எல்லாமே விற்பனை வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே கறிக்கான சேவல்கள், கோழிகள். நல்லா செங்கிருப்பு, நல்லா பெரிய சைஸ்ல இருக்கிற சேவல். பொட்டு குட்டி ஒண்ணு வாங்கிட்டு இருக்காங்க, யாருன்னு தெரியல. ஒரு கரும்புட்டு, அருமையான கரும்புட்டு. ஏன் யாரு உங்களுதான் தெரியல. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு சேவல் வரத்தை பார்த்துட்டோம். அப்படியே அந்த உள்ள போ.